அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் சூரியன் 2 6க்கு சப்ளாடா வருது, நின்ற உபநட்சத்திரம் சந்திரன் 1வது வீட்டுக்கு வராரு. ஒன்னாம் பாவம் லக்னம், ஒன்னாம் பாவம் லக்னம் எந்த பாவத்தையும் கெடுக்காதெனில் 12க்கு 2க்கு 12 எனில் ஒன்னாம் பாவம், 6க்கு 8 எனில் ஒன்னாம் பாவம். இதில் 2 6 வலிமை எந்த அளவில் செயல்படும் ஐயான்னு கேட்டிருக்காங்க. அதாவது நட்சத்திரம் வந்து 2 6 தொடர்பு கொள்ளுது, உபநட்சத்திரம் என்பது 1 தொடர்பு கொள்ளுது. அப்ப நட்சத்திரம் காட்டியது உபநட்சத்திரம் தடுக்குது, அப்படி அதனால 2 6ங்கிறது செயல்படாது. ஆனா லக்ன பாவத்துக்கு எந்த பாவத்தையும் கெடுக்காது அப்படிங்கிற ரூல் இருக்கிறதால அது எப்படி பலன் எடுக்குதுன்னு கேட்டாங்க. அது உண்மைதான். அப்ப நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா 2 6னா எடுத்துக்கலாம். ஒன்னாவது வீட்டை நம்ம வந்து விட்டுடலாம். அதாவது ஒன்னாவது வீடுங்கிறது கௌரவம்னு சொல்லுவோம். கௌரவம் அப்படிங்கிறதால என்னன்னு பார்த்தீங்கன்னா அது 2 6 அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு 6வது பாவம் வெற்றி அப்படின்னா அப்போ ஒன்னாவது வீடு 6க்கு 8வது பாவமா அதுல அது தோல்வி நடத்தக்கூடாது. நம்ம என்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கௌரவம், அதாவது வெற்றி பெற்றவருக்கு பரிசு கொடுக்குற ஆள் தான் இந்த 6வது பாவம், இந்த ஒன்னாவது பாவம், சாரி ஒன்னாவது பாவம். அதனால நம்ம என்ன சொல்லலாம், அந்த 2 6 பாதிக்காது. இங்க லக்னத்துக்கு எந்த பாவத்தையும் கெடுக்கிற அமைப்பு இல்லைங்கிறதால ரொட்டீனா அவங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்கும். என்ன ஒண்ணு, இந்த 2 6ன்னு சொல்லும் போது இந்த 6வது பாவத்துடைய வீரியம் வந்து குறைக்கப்படும். இந்த 6வது பாவங்கிறது ரொம்ப போல்டா இருக்கிறது 6வது பாவம். ஆனா அந்த நட்சத்திரம் 6வது வீட்டை காமிச்சு உபநட்சத்திரம் 1வது வீட்டை காமிக்கிறதுல என்ன ஆகுதுன்னா அது ரொம்ப போல்டா செயல்படுறது, வீரமா செயல்படுறது அப்படிங்கிறது விவேகமாக செயல்படுதல், மென்மையான அணுகுமுறை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த 6வது வீட்டு அதாவது கோழை அப்படின்னு அர்த்தம் இல்லை. இப்போ 6 வந்து வெற்றி அப்படி வீரம் அப்படின்னா 1 வருது வந்து அது கோழை அப்படின்னு அர்த்தம் இல்லை. இது வந்து ஒரு பக்குவப்பட்ட மனசு அப்படின்னு எடுத்துக்கலாம். பக்குவப்பட்ட அப்படின்னு எடுத்துக்கலாம். 2 6ங்கிறது அப்படியே செயல்படும். பொருளாதார ரீதியெல்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சனைலாம் வராது. இங்க வந்து 2 6ங்கிறது அப்படியே செயல்படும்னு சொல்லலாம். அந்த 2 6 என்பது வீரியமாக செயல்படாது அப்படின்னு ஒன்றா எடுத்துக்கலாம். அதாவது பணப்புழக்கம் நல்ல கிடுகிடுன்னு வராது, ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும், கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே 2 6ங்கிறது ஒரு வீக் ஆகாது, அது ஒரு மத்தியம நிலையில் செயல்படும்னு எடுத்துக்கலாம். அது வந்து 2க்கும் 6க்கும் 8 12 அப்படிங்கிறத விட 2க்கும் 6ஐயும் சமநிலைப்படுத்தும் அப்படிங்கிற மீனிங்கில் அதை எடுத்துக்கலாம். அதை.